வணக்கம், நான் Nirosan. இது பார்த்து கொண்டிருக்கிறது வந்து விதை நெல் நேர்த்தி செய்கிற மிஷின். அப்போ ஏன் நாங்கள் இப்போ வேண்டாம், இப்போ சீசன் விதை நெல் தேடுற சீசன் தொடங்கிட்டு இப்போ நாங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து கோரா விதை நெல் வந்து நேர்த்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கு. தேவையானாக்கள் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி மொட்டை கறுப்பன், பச்சை பெருமாள் அப்படியான பாரம்பரிய நெல்லினங்களும் வந்து நாங்கள் நிறைய கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தான் கிடக்குது. தேவையான ஆட்கள் வந்து உங்களுக்கு இது ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன் விதை நேர்த்தி செய்கிற மிஷினில் வந்து நாங்கள் போடணுன்றதை நான் சொல்ல வாரேன்டா, முற்றுமுழுதாக இருக்கிற புல்லு கொட்டைகள் மற்றது அரைவைத்தன் காவைத்தன் என்ற அந்த நிறை பெறாத விளைச்சல் இல்லாத நெல்லினங்கள் எல்லாம் அகற்றப்பட்டு பூரண முளைதிறன் கொண்ட வினைத்திறனான நெல்லுகளை வந்து செப்பரேட் பண்ணி தரும். அப்போ அதனால் அதை விதைக்கிறதுனால நோய்வாய்ப்படுற தன்மையிலிருந்து முற்றுமுழுதாக பூர்ண விளைச்சலும் கிடைக்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். இப்போ இதனால் நீங்கள் விதை நேர்த்தி செய்யப்பட்ட நெல்லுகளை பயன்படுத்துறது நன்று.